ரொம்ப அப்படியே இத்து போன ஒரு சட்டை போட்டு ஒரு சாதாரண ஒரு பேண்ட் மாதிரி போட்டு ரொம்ப எளிமையா வந்து வர மாதிரி. சினிமாவுக்கு போகும்போது அப்போ ஒரு காஸ்டியூமு, பொதுக்குழுக்கு ஒரு விக்கு, செயற்குழுக்கு ஒரு விக்கு, மாநாட்டுக்கு ஒரு விக்கு. புஸ்ஸி ஆனந்த் கட்சியோட பொதுச்செயலர், கட்சியோட பொதுச்செயலருக்கு ஆடியோ லான்ச்சில் என்ன வேலை?
தனியா கூட்டணியா அப்படின்னும் போது எப்படியும் நான் ஒரு கூட்டணி தான் அப்படின்ற மாதிரி
அதை தான் நான் சொல்றேன். எப்படி இருந்தாலும் நீங்க வந்து பிஜேபின்ற அணின்றது நமக்கு தெரியும். விஜய்க்கு திறமையே இல்லாம அவங்க அப்பா ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்தாரு. அஜித் நடிச்ச வந்து சிட்டிசன் படத்துல வந்து சுப்பிரமணிய கேரக்டர் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து நடிக்க சொல்லுங்க பார்ப்போம். இவர் வந்து மனம் முடிச்ச வந்து ஷாலினி, அவங்க வந்து கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. விஜய்க்கு பின்னாடி ஒரு பெரிய கிறிஸ்தவ மிஷனரி வேலை செய்யுது. இவர் வந்து நண்பர், யாரு? விஜய் வந்து நண்பர்.
விஜய்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் எப்பவுமே விஜய்க்கு நான் நல்லதுதான் நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
நினைப்பேன். ஆமா ஆமா சார்,
சொல்லுங்க, யாருக்கு எதிராக கருத்து நீங்க சொல்றீங்க? அஜித்குமாரை நான் கேட்கறேன், நீ தலையாது கிடையாது, எனக்கு அதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது தற்குறி விஜய், அஜித் தருதல். விஜயோட ரசிகர்களும் அஜித்தோட ரசிகர்களும் ஒன்னா நிற்கிறாங்க. திராவிடத்தை வீழ்த்தவும் தமிழ் தேசியத்தை வீழ்த்தவும் வந்து பார்த்தீங்கன்னா நாச சக்திகளா தற்கூரி கூட்டமும் தருதலை கூட்டமும் செயல்படுதுன்னு நான் குற்றம் சாட்டுறேன், நேரடியாக குற்றம் சாட்டுறேன். இந்த அஜித்குமார் கேட்கிறேன், மானம் சூடு சொரணை ஏதாவது இருந்ததுன்னா களத்துல இல்லைன்னு சொல்லி டிவிகே விஜய் சொல்றது சீமானை தான், நாம் தமிழர் தான். எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா,
சவுக்கு வந்து வெளியில வந்ததும் ஃபெலிக்ஸிடம் வந்து பாத்தீங்கன்னா நேர்காணல் கொடுக்குறாரு. அப்ப வருங்காலத்தில் சவுக்கும் டிவிகேல இணைவாரா அப்படின்ற கேள்வி வளப்படுது சார் இந்த இடத்துல.
நல்லா புரிஞ்சு. திமுகவுக்கு
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கணும்.
நலமா இருக்கீங்களா சார்? சிபிஐ விசாரணை வந்து டிவிகேக்கு வந்திருக்கு, இதனால மலேசியாவிலிருந்து ஓடி வந்த விஜய் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கே சார், இது குறித்த உண்மை தகவல் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்லை, இது வந்து ஆல்ரெடி வந்து இது வந்து இவங்க வந்து மலேசியாவில் வந்து இவங்க வந்து ஒரு ஆடியோ லான்ச் வச்சிருக்கிறாங்கன்றதை வச்சு அதுக்காக வந்து அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு ஷெட்யூல் போட்டிருப்பாங்க. சிபிஐ விசாரணையில் ஒரு ஷெட்யூல் போடும்போது இந்த தேதியில் வந்திருக்கும். இவங்க ஆல்ரெடி இவங்க வந்து ஒரு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க மலேசியாவில், அதை மாற்ற முடியாது இல்லையா? இப்போ நேற்றைய தினமே வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருவேளை வந்து ஞாயிற்றுக்கிழமையே வந்து வச்சுருக்காங்க, இல்லை சனிக்கிழமையே வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஞாயிற்றுக்கிழமை வைக்க மாட்டாங்க, பொதுவாக வந்து விடுமுறை நாட்கள் வைக்க மாட்டாங்க.
விடுமுறை. ஆமா,
சனிக்கிழமையே வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ கூட ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அது வந்து ஒரு நிர்வாக நடவடிக்கை, இது வந்து இவங்களுடைய சொந்த நடவடிக்கை இது. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஒற்றுமைப்படுத்தி பார்க்க முடியாது. இவங்க ஆடியோ லான்ச் வச்சுருந்தாங்க, அந்த நேரத்தில் வந்து இவங்க வந்து விசாரணைக்கு கூப்பிட்டாங்கன்னு அப்படி எடுத்துக்க முடியாது. ஆல்ரெடி இவங்க சம்மன் கொடுத்துருப்பாங்க, அந்த விஷயம் வெளியில் லீக் ஆகாமல் இருந்திருக்கலாம். இப்போ இவங்க போய் வந்து அப்பியர் ஆகிறதுனால அந்த விஷயம் லீக் ஆகுது. ஆனால் இதுக்கு அதுக்கும் தொடர்பு கிடையாது.
கோட் ஷூட்லாம் போட்டுட்டு போனாங்க.
அது வந்து எப்பவுமே இப்போ உங்களுக்கு தெரியல, இவங்க ஏற்கனவே வந்து இப்போ விஜயை எடுத்துங்களேன், இப்போ எத்தனை முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள்கிட்ட வரும்போது என்னமோ வந்து அந்த என்னமோ இந்த ஆஃப் ஒயிட் போட்டுக்கிட்டு ரொம்ப அப்படியே இத்து போன ஒரு சட்டை போட்டு ஒரு சாதாரண ஒரு பேண்ட் மாதிரி போட்டு ரொம்ப எளிமையாக வந்து வர மாதிரி.
ஆமா
அதே வந்து சினிமாவுக்கு போகும்போது அப்போ ஒரு காஸ்டியூமு. ஏற்கனவே விக்கே உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு காலகட்டத்தில் பொதுக்குழுக்கு ஒரு விக்கு, செயற்குழுக்கு ஒரு விக்கு, மாநாட்டுக்கு ஒரு விக்கு, வந்து ரோட் ஷோக்கு ஒரு விக்கு, அப்படிதான் விக்கு மாத்துறது. ஸோ அந்த மாதிரி வந்து மாற்றிக்கிறது தான். இப்போ எளிமையாக மக்கள்கிட்ட காட்டினா இப்படி ஒரு காஸ்டியூமு. அதே வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வேற விக்கு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோட் ஷூட்டு. அதுவும் அந்த கோட் ஷூட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ நாட்டு வைத்தியர் போடுவாங்கல்ல, தெரியல, பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நாட்டு வைத்தியர் பார்த்துருக்கீங்களா?
ஆமா
அந்த கலரில் தான் போடுவாங்க பெரும்பாலும். நீங்கள் பிளாக்னா நம்ம சொல்லலாம், பிளாக் கோட்னா வந்து பார்த்தீங்கன்னா அட்வொகேட்ஸ் போடுவாங்க, ஜட்ஜஸ் போடுவாங்க பிளாக் கோட் சொன்னால். இந்த மாதிரியான கலர் கோட்லாம் வந்து கட்டினா நாட்டு வைத்தியர் தான் போடுவாங்க பெரும்பாலும். விஜய் போட்டுன வந்து ஒரு நாட்டு வைத்தியர் வந்து கோட்டு தான் போட்டு வந்த மாதிரி இருக்கு. தவிர ஏற்கனவே நான் இப்போ நான் சொல்கிறேம்மா, நீங்கள் மக்கள்கிட்ட என்னதான் நீங்கள் வேஷம் போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இயல்பை நீங்கள் காட்டிடுவீங்க. இப்போ இவங்க நீங்கள் கேட்டீங்கல்ல, இப்போ நான் கேட்குறேன், புசியா வந்து கட்சியோட பொதுச்செயலாளர், அங்கே வேலையே கிடையாது. ஆடியோ வச்சா அவருக்கு வேலையே கிடையாது. இவரே நடிகர் இல்லைன்னும் போது நீங்கள் யாரு? ரசிகர் மன்றமே இல்லைன்னும் போது நீங்கள் யாரு? ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அப்போ கட்சியோட பதவி மட்டும்தான் உங்களுக்கு பொதுச்செயலாளர் இருக்கு. கட்சியோட பொதுச்செயலாளருக்கு ஆடியோ லான்ச்சில் என்ன வேலை? அதில் வேறு அவர் வேற ஒரு காஸ்டியூம் போட்டாரமா, ப்ளூ கலரில் ட்ரெஸ்ஸு, நான் எப்பயுமே ஒயிட்ல இருக்கிற அவர் வந்து வேற ட்ரெஸ்ஸை போட்டாரமா. அதை ஒரு சீனு அங்கே நான் பார்க்குறேன். சரி, இதெல்லாம் போட்டுருக்கேன். இப்போ இங்கே வந்து சிபிஐ கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி காஸ்டியூம் போகணும். இவனுக்கு எல்லாமே நடிப்பு தான் உள்ள ஃபுல்லாகவே வந்து தற்கொலை கூட்டத்துனால ஃபுல் அண்ட் ஃபுல் நடிப்பு. அதாவது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மாதிரி அந்த கெட்டப்பில் போகணும், அவ்வளோதான்.
சார், இன்னொன்னு சார், இந்த சிபிஐ விசாரணை மூலம் மீண்டும் கூட்டணி வலைக்குள் விழ வைப்பதற்கு பாஜக முயற்சிக்கிறதா?
நடக்கலாம், நெருக்கடி வரும் இல்லம்மா. இப்போ நான் கேட்குறேன், இவங்க என்ன சொன்னானுங்க? யாரை குற்றம் சாட்டினானுங்க? ஆளும் திமுக அரசை குற்றம் சாட்டினானுங்க, செந்தில் பாலாஜியை குற்றம் சாட்டினாங்க, எல்லாரும் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் குற்றம் சாட்டினாங்கல்ல.
ஆமா ஆமா,
யாரும் நடந்துச்சு? இப்போ யாரை விசாரணை கூப்பிட்டுருக்காங்க?
டிவிகே சார்.
நீங்க வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டீங்க, நீங்க அண்டர்டேக் எடுத்துக்கல. ஆனா நிர்வாகம், அந்த சிபிஐ நிர்வாகம் யாரை கூப்பிடுது? நீங்க யார் எல்லாரும் நீங்க இருக்கிற ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் கையை காட்டுறீங்க. கடைசியில் இங்க வந்து காவல்துறையை குறிப்பா. ஆனா இப்போ உங்களை அழைச்சிருக்குது யாரு? காவல்துறை விசாரணை பண்ணாலும் இதான் நடந்திருக்கும். இப்போ இதே காவல்துறை வந்து விசாரணை பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்க, எஸ்ஐடி விசாரணை பண்ணி கூப்பிட்டுருந்தாங்கன்னா என்ன சொல்லுவீங்க நேரம்? இது பழிவாங்க நடவடிக்கை.
ஆமா ஆமா
இப்போ புரியுதுங்களா? இவ்வளவுதான் அரசியல். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் இவனுக்கு கடைசியாக ஐக்கியமாகிறது பிஜேபி தான். ஏன்னா
சார், ஆடியோ லான்ச்ல கூட சொல்லியிருந்தார்ல சார், தனியா கூட்டணியா அப்படின்னும் போது எப்படியும் நான் ஒரு கூட்டணி தான் அப்படின்ற மாதிரி மறைமுகமா.
அதை தான் நான் சொல்றேன். நான் தான் சொல்றேனே, இங்க அரசியல் பேசக்கூடாதுன்றதுக்காக அப்படி பேசினாரம்மா. எப்படி இருந்தாலும் நீங்க வந்து பிஜேபின்ற அணின்றது நமக்கு தெரியும், பிஜேபி பெற்றெடுத்த குழந்தைன்றது தெரியும். அது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கு. அந்த கூட்டணியில இருந்துகிட்டு இவங்க பேரம் பேசுறதுக்கு ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க. இவங்க உருவாக்கின ஒருத்தர், அதாவது பிஜேபி உருவாக்குனது வந்து கட்சி தான் தவெக. விஜயை ஃப்ரேம் பண்ணி வந்து அதிமுக கூட்டணியை சீட்டு எண்ணிக்கையை கூட்டுறதுக்கு பயன்படுறான், அவ்வளவுதான். அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். எப்படி சொன்னாலும் கடைசியில இவன் ஐக்கியமாகிறது வந்து அங்கதான் போய் ஐக்கியமாகணும்.
ஆனா கண்டிப்பா 2026ல கூட்டணி அமையும் சொல்றீங்க.
எனக்கு தெரிஞ்சு பிஜேபியோட வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு நேரடி கூட்டணி, இல்லை மறைமுக கூட்டணி, அவ்வளவுதான்.
மறைமுகம்.
அதுதானே பிஜேபியோட இன்னொரு பார்ட்டுமா அது, அவ்வளவுதான். கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம அப்படிதான் பார்க்குறோம். அது நிறைய விஷயங்கள் ப்ரூவ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. ஏன் நேரடியாக விமர்சனம் பண்ணுங்க? திருப்பரங்குன்ற விஷயத்துல ஏன் பேசல?
கண்டிப்பா
இப்போ பிஜேபிக்கு வலிக்காம இவங்க அரசியல் கட்சி நடத்துறாங்க.
சரி. இன்னொன்னு, மலேசியால வந்து பாத்தீங்கன்னா டிவிகே சார்ந்த கொடியோ இல்ல எதுவுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தாங்க. ஆனா ஒரு ரசிகர் டிவிகே கொடி எடுத்துட்டு போய் கைது செய்யப்பட்டிருக்காரு.
அது கரெக்டு. அதான் அவன் வந்து இந்த லிஸ்ட்ல வந்துருவான். அவன் இந்த எம்ஐபின்னு ஒன்று இருக்குல்ல, எம்ஐபின்னு ஒன்று இருக்கு. என்ன எம்ஐபின்னா என்ன? அதாவது விஐபி கேலரி ஒதுக்குறாங்கல்ல, அதில் எம்ஐபின்னு இருக்கு.
அந்த இதுல தெரியல சார்.
என்ன அது தெரியல. இல்லை, மென்டல்ஸுக்குன்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் பர்சன் அது எம்ஐபி. நீங்கள் ஏதோ நீங்கள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் நினச்சிருக்கீங்கல்ல, மென்டல் இம்பார்ட்டன்ட் பர்சன்ல அவன் ஒரு ஆள் வந்துருவான், அவ்வளோதான்.
சார் இன்னொன்னு, எல்லாருமே அந்த இடத்துல விஜய் பேசும்போது டிவிகே டிவிகேன்னு குரலும் கூச்சலுமா இருந்தது சார்.
அது வந்து இப்போ சொன்னாங்க அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. விஜய் எல்லாம் அரசியல், அதுவே வந்து விஜய்க்கு பெரிய செட்பேக் பின்னடைவு பெரிய அளவு தான். ஏன்னா இவங்க பிளானே வேற. அங்கே போனால் நம்ம இங்கே பேசுகிற மாதிரி எப்படி பாண்டிச்சேரியில் போய் இப்போ வந்து வாயை பொழந்தானுங்கல்ல, பாண்டிச்சேரியில் போய் வந்து தமிழ்நாடு போலீஸ் சரியில்லை, தமிழ்நாடு அரசு சரியில்லை, தமிழ்நாடே சரியில்லை அப்படிலாம் போய் பேசுனாங்க இல்லையா? அங்கே போய் மலேசியாவில் போய் பேசலாம்னு பிளான் பண்ணாங்க. ஒரு வேளை வந்து மலேசிய அரசு வந்து சுதாரிச்சுட்டு என்னன்னா, இங்கே வந்து ஏதாவது அரசு ஏதாவது பேசிட்டாங்கன்னா அது வேற மாதிரி ஆயிடும்.
மலேசியா
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது இந்திய இறையாண்மைக்கு எதிராக போய் முடியும்.
ஆமா, எதிரானதா மாறிடும் கண்டிப்பா.
அதனால அவங்க வந்து எச்சரிக்கையாக வந்து என்ன சொல்றாங்கன்னா, எந்த சண்டை சச்சரவு வேண்டாம், நீங்க வந்து இங்க வந்து சச்சரவு எதுவும் வேண்டாம், இங்க வந்து நீங்க அரசியல் பேசக்கூடாதுன்ட்டாங்க.
இன்னொன்னு, அந்த எஸ்கேவுக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பார்வையும் இருக்குல்ல சார்.
ஒரு விஷயமா
என்னோட இடத்துக்கு, அதாவது உங்களுடைய இடத்துக்கு யார் வருவான்னு ஆங்கர் கேட்கும்போது மக்கள் வந்து யாரை எங்க வைக்கணுமோ அங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்றாரு.
இப்போ நேரடியாக சொல்ல முடியாது. எஸ்கேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
ஆனா எஸ்கேவை தான் குறிப்பிட்டிருக்காரா சார்?
ஆனால் இல்லை அப்படி கிடையாது. எஸ்கே வந்து நல்லா புரிஞ்சுக்குமா, இவங்கெல்லாம் அவ்வளோ தாராள மனது உடையவங்க கிடையாது. அது நம்ம இடம் இன்னொன்று சொல்லிட்டு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட இடமே வந்து இப்போ கடைசியாக வந்து தோல்வியான இடம் தான். கோட் படம் வந்து கடைசியாக தோல்வி அடைஞ்சிருக்கு. முதல்ல அந்த படம் வெற்றி அடைக்கிறதுக்காக பல உத்திகளை கையில் எடுத்தார். அதில் ஒரு உத்தி தான் வந்து சிவகார்த்திகேயன் கூப்பிட்டு துப்பாக்கி கொடுத்து நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து படம் வெற்றி அடைகிறதுக்கான ஒரு உத்தி அது, அவ்வளோதான். இவர் இடம்னா இவர் தான் சீஃப் மினிஸ்டர் இடமா இது? நான் கேட்குறேன்.
இல்ல சார், நான் என்ன எதிர்பார்த்தேன்னா திறமை உள்ளவங்க முயற்சி பண்ணா அந்த இடத்துக்கு வருவாங்கன்னு அதாவது பெரிய மனசோடு சொல்லுவாருன்னு பார்த்தேன்.
ஓ, நான் சொன்னேன், நான் சொல்ல திறமை உள்ளவங்க வருவாங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது, நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. விஜய்க்கு திறமையே இல்லாம அவங்க அப்பா ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்தாரு, இன்ச் பை இன்ச்சா. திறமையில வந்தாரு சொல்ல சொல்லுங்க. விஜய் திறமையில வந்தாரா? எங்கேயாவது சொல்ல வித்தியாசமான கேரக்டர் ஏதாவது உங்களுக்கு எடுத்து காட்ட சொல்லுங்க. நீங்க ரஜினியோட இடத்த நீங்க ஆசைப்படுறீங்கல்ல, வித்தியாசமான கேரக்டர் எடுத்து காட்டுங்க. ஏதாவது ஒரு கேரக்டர். இப்போ நான் உங்களுக்கு நேர அஜித்தையும் எடுத்துங்க. அஜித் நடிச்ச வந்து சிட்டிசன் படத்துல வந்து சுப்பிரமணிய கேரக்டர் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து நடிச்சு சொல்லுவோம், நடிக்க சொல்லுங்க பார்ப்போம். ஸோ திறமையில வரல, அப்பாவோட தயவுல வந்து. இப்போ எஸ்கே எடுத்தீங்கன்னா அவன் திறமையில தான் வரான், அது உண்மை.
ஏன்னா தூக்கி விடுறதுக்கு அப்பா கூட கிடையாது. முழுக்க முழுக்க விழுந்தாலும் அவனே தான் எழுந்துக்கணும். வாய்ப்பு கொடுத்தவங்களாம் இங்கே வாழ்க்கை கொடுத்தவன் கிடையாது. அவன் வளர்ச்சி தான் வரான். அதில் இவர் இடம் அவர் இடம்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் இதுனா இதுவா இது இந்த இதுதாங்க இந்த பொருளா இதை தூக்கி கொடுக்கறதுக்கு இந்த இதை இனிலிருந்து நீங்கள் இதை வச்சுக்கோங்கன்னு சொல்றது அதெல்லாம் கிடையாது. துப்பாக்கி கொடுத்தது படத்தை ப்ரொமோட் பண்ணணுன்றதுக்காக கொடுத்தது. ஒருவேளை அந்த படம் வந்து கோட் படம் ஹிட் ஆகிருந்துச்சுன்னா செகண்ட் பார்ட் கூட ஒருவேளை எடுத்துருக்கலாம். அதுக்காக கூட வந்து கேமியா ரோலில் காட்டியிருக்கலாம். ஸோ அதுதானே தவிர ரெண்டாவது அந்த கோட் படமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏஐல விஜயகாந்தை காட்டினீங்க, பிரசாந்த் கூட்டு வந்தீங்க, பிரபுதேவா இருக்கிறாரு, மைக் மோகன் இருக்கிறாரு, இவ்வளவும் பண்ணி தலை வசனம் வச்சிங்க. தலைன்னு சொல்லாதீங்கன்னு சொன்னார் அஜித். ஆனால் அந்த வசனத்தை வச்சிங்க.
வசனம்
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு காதையும் ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டாரு அஜித்குமார். அப்படிதானே?
ஆமா
அந்த மாதிரி அதுதான் நான் சொல்கிறேன். அப்படியும் படம் ஃபெயிலியர் ஆச்சு.
சார். இன்னொன்னு, அஜித் வந்து அவங்களுடைய ரசிகர்கள் வந்து இப்ப விஜய்க்கு எதிரா இருக்காங்க. ஆனா வந்து விஜய் இந்த இடத்துல ஆதரித்து பேசுவதன் மூலம் விஜய், அதாவது அஜித் ரசிகர்களை இவர் ஈர்க்க முயற்சி செய்கிறாரா?
அதாவது இங்கே ஒரு விஷயம் நடக்குதுமா, நிறைய பேருக்கு தெரில, நீங்களாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க. கலங்கரையில் தெளிவாக சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுங்க. நான் சொல்கிறது ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி, இல்லை ஒரு 5 ஆண்டு காலத்துக்கு கூட முன்னாடி கூட வச்சுக்கோங்க. 5 இல்லை ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அப்போ வந்து விஜயா அஜித்தான்ற ஒரு யுத்தம் நடந்துச்சு.
ஆமா இருந்தது.
அப்போ பல வசனங்கள் வந்து அஜித்குமார் பேசின வசனங்கள், பாடல்களில் வர வரிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக இருக்கும். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயோட வந்து படங்கள்லையும் சில கருத்துக்கள் இருக்கும். நேருக்கு நேர் படங்கள் மோதும், உங்களுக்கு தெரியும். ஏன் 5 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துங்க, வாரிசு துணிவு என்ன ஏன் இந்த சொல்லக்கூடாது பார்த்தீங்கன்னா எங்கள் நண்பர் படம் வருது.
ஆமா சார். நண்பர். ஆமா.
அப்போது அதெல்லாம் கிடையாது. இப்போது எப்போ சமீபத்தில் இப்போ ஒரு லிங்க் வந்திருக்குன்னு சொன்னால், அடிப்படையில் அஜித் வந்து அவங்க அப்பா வந்து தமிழர், ஆனால் பாலக்காட்டை சேர்ந்தவர். தமிழர், பாலக்காட்டை சேர்ந்தவர்.
தமிழர்.
அவங்க அம்மா வந்து சிந்தி, ஆனால் அவங்க வந்து கராச்சி பங்களாதேஷ் சேர்ந்தவங்க. ஆனால் நாடு விடுதலை அடையும் போது வெஸ்ட் பெங்கால் வந்து செட்டில் ஆனாங்க. இவங்க 2 பேருக்கும் பிறந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித். இப்போ அவரை நீங்கள் சிந்தின்னு எடுத்துக்கலாம், தமிழர்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமா.
சரிங்களா? தாய் வழி சிந்தி, வந்து தந்தை வழி தமிழர்.
தந்தை வழி தமிழர்.
இவர் வந்து மனம் முடித்த வந்து பெண் வந்து ஷாலினி, அவங்க வந்து கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, விஜய்க்கு பின்னாடி ஒரு பெரிய கிறிஸ்தவ மிஷினரி வேலை செய்யுது. அந்த கிறிஸ்தவ மிஷினரி என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படியும் ரஜினி வந்து ரசிகர்கள் வந்து எதிராக தான் இருப்பாங்க. அப்படி ஒரு பிம்பம் கடைசி வந்து கடந்த காலத்தில் வந்து இவங்களே கட்டமைச்சது. யார்?
விஜய்க்கு எதிரா.
விஜய் கட்டமைச்சது. விஜய் கட்டமைச்சது.
ஆமா ஆமா.
அவரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களை வந்து தூண்டி விடுறது, ரஜினிக்கு எதிராக பேச வைக்கிறது, இப்படி நடந்தது. அதனால தான் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து காக்கா கழுகு கதையெல்லாம் அதுக்கப்புறம் வந்தது தான். அப்போ இந்த இடத்துல என்ன செய்கிறாங்கன்னா, அஜித்தோடைய சார்ந்தவர்னா பேபி ஷாலினியாக இருக்கட்டும், பேபி ஷாலினி சொல்லிட்டேன், ஷாலினி அவங்க. ஸோ ஷாலினி அவங்க சார்ந்தவங்க அந்த கிறிஸ்துவ மிஷினரி வந்து கேட்டிங்கனாக்கா விஜய்க்கு ஆதரவாக வந்து ஒரு நிலைப்பாட்டை வந்து எடுத்து மறைமுகமான ஒரு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, இவர் நண்பர்னு சொல்கிறதும், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவர் மாதிரி. யார் இவர் வந்து நண்பர், யார் விஜய் வந்து நண்பர்.
விஜய்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் எப்போவுமே விஜய்க்கு நான் நல்லது தான் நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
நினைப்பேன். ஆமா. ஆமா சார். ஆமா.
அப்போ நான் கேட்குறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அஜித்குமார் கேட்குறேன், மானம் சூடு சொரணை ஏதாவது இருந்ததுன்னா இந்த இடத்துல நீங்கள் ஒரு வார்த்தை சொல்கிறீங்க, நீங்கள் நான் எப்போவுமே என்னுடைய ரசிகர்களை நான் தவறாக வந்து வழி நடத்துனது இல்லை, என் மனம் வந்து என்னுடைய சுயநலத்துக்கு பயன்படுத்த இல்லைன்னு சொல்லும்போது, இன்னொரு கட்சி, அது தவெக இருக்கட்டும், அது வந்து எந்த கட்சியாக இருக்கட்டும், இன்னொரு கட்சி வந்து அதை பயன்படுத்திக்குதுன்னு சொன்னால் அந்த ரசிகர் கூட்டத்தை பயன்படுத்திக்குது.
ஆமா. பயன்படுத்தினது இல்ல. ஆமா.
உங்கள் கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடி கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஊடகத்தை செய்தி வெளியிடுறாங்க. நீங்கள் தவெக கொடியை சுமந்துட்டு வரா மாதிரி பேனர்களில் வந்து பயன்படுத்துகிறாங்க. அரசியலுக்காக இப்போ பல மேடைகளில் நண்பர் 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 நண்பர்னு வந்து விஜய் மூலமாக சொல்ல வைக்கிறாங்க. இது எல்லாமே என்னென்னா அரசியல் ரீதியாக அஜித்தோட ரசிகர்களை வந்து பயன்படுத்திக்கிற நடக்கிற ஒரு சதி. இது உங்களுக்கு தெரிஞ்சே நடக்குது. ஏன் அப்ஜெக்ட் பண்ணல?
அப்ப அஜித்தும் துணை போறாரு.
அஜித்தும் துணை போறார் மறைமுகமா. இந்த எப்படி இது எப்படி நீங்க கண்டுக்காம கடந்து போறீங்க? இப்ப நீங்களே சொல்றீங்க என் சுயநலத்துக்கு நான் வந்து என் ரசிகர்களை நான் பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றீங்க. நீங்களே அக்யூஸ்டும் பண்றீங்க. என்ன பண்றீங்க கேட்டால், கரூர் சம்பவத்துக்கு கேள்வி கேட்கும் போது பார்த்தீங்கன்னா கூட்டத்தை கூட்டுவது பெருமைக்குரிய விஷயம் இல்லைன்னு சொல்றீங்க. இன்னும் பல வார்த்தைகள் நீங்க சொன்னீங்க.
ம்.
அந்த ஒரு வார்த்தை ஒன்று சொல்றேன், கூட்டத்தை கூட்டியது யார்?
ஆமா, ஆமா.
இப்போ இந்த இடத்துல நீங்க ஒரு கருத்து வந்து அஜித்தோட கருத்துக்கள் வந்து இங்கே பரவலாக பேசப்படும் போது அப்புறம் ஓடி வந்து என்ன சொல்றீங்கன்னா, நான் வந்து விஜய்க்கு எதிராக கருத்து சொல்றேன். அப்போ யாருக்கு எதிராக கருத்து சொல்றீங்க? சொல்லுங்க, யாருக்கு எதிராக கருத்து நீங்க சொல்றீங்க? அஜித்குமாரை நான் கேட்குறேன், நீ தலையாது கிடையாது, எனக்கு அதெல்லாம் கிடையாது.
கண்டிப்பா.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தருதலைகளை தான் நினைக்கிறேன். இது தற்குறி விஜய் அஜித் தருதலை. நீ பொறுப்பானவனா இருந்தா இதுக்கு பதில் சொல்லு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் நண்பர் சொல்றாங்க. ஏன் இந்த மலேசியாவில் வந்து கூட்டம் வராதனால அஜித்தோட பேரை பயன்படுத்துறாங்க? அஜித் வராருன்னு சொல்லி ஒரு ஊடகத்தில் ரூமர்ல பரவ விட்டாங்க.
ஆமா சார். போட்டாங்க. ஆமா.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இது தெரியாதா? இவ்வளோ குடிச்சிட்டா படுத்துட்டு இருக்கிற அஜித்குமார் நான் கேட்குறேன், போதையில படுத்துட்டு இருக்கிறாரு, ஏன் இதெல்லாம் தெரியாதா? நாட்டில் என்ன நடக்குது, உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாதா? அப்போ முழுக்க முழுக்க நீங்களும் வந்து என்ன செய்றீங்கன்னா உங்களுடைய கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக நீங்க மடைமாற்றம் பண்றீங்க. இப்போ நான் கேட்குறேம்மா, எந்த இடத்துல நீங்க சொல்லுங்க, கமலும் ரஜினியும் நண்பர்களாக இருக்கிறாங்க,
இல்ல.
விஜயும் இவரும் வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஜித்தும் நண்பர்களாக இருக்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்ல.
எந்த இடத்துலையாவது ரஜினி ரசிகர்கள் மக்கள் நீதி மய்யம் கொடியை தூக்கிட்டு சுமந்து போற மாதிரி ஒரே ஒரு காட்சி காமிச்சிருங்க.
இல்ல சார். இல்ல.
அந்த அளவுக்கு ரசிகர்கள் நல்ல புரிதலோடு இருக்கிறாங்க. எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நட்பு பாராட்டலாம், அது வேற. ஆனால் அரசியல் ரீதியாக பயன்படும். ஆனால் அஜித்தே வந்து கொடியை தூக்கிட்டு போற மாதிரி வந்து காட்சிகள் வருது.
ஆமா.
குறைஞ்சபட்சம் ஒரு அறிக்கை இந்த மாதிரி செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு உடன்பாடு செல்லன்னு சொன்னோமா இல்லையா?
ஆமா. எனக்கு இதுல உடன்பாடு இல்ல.
நான் அரசியல் ரீதியாக நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கும் நான் எந்த நிலைப்பாட்டையும் நான் இல்லை.
கண்டிப்பா சார்.
சொல்லணுமா இல்லையா? அப்போது இந்த இடத்துல நீங்கள் கடந்து போறீங்கன்னா நான் சொன்னது தான். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி வந்து அந்த கிறிஸ்டியானிட்டி மிஷினரி வந்து இவங்களுக்கு வந்து மறைமுகமாக இவங்களுக்கு செயல்படுது, சப்போர்ட் பண்ணுறாங்க.
சப்போர்ட் பண்றாங்க.
நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய்க்கு வந்து இவ்வளோ கூட்டம் வர்றதுக்கு காரணமே அஜித்தோட ரசிகர்களும் சேர்ந்தே போகிறாங்க. இதை நான் நேரடியாக ஆய்வு செய்ததுமா நான் சொல்கிறேன், விஜயோட ரசிகர்களும் அஜித்தோட ரசிகர்களும் ஒன்றா நிற்கிறாங்க. இங்கே வந்து தமிழ்நாட்டில் திராவிடத்தை வீழ்த்தவும் தமிழ் தேசியத்தை வீழ்த்தவும் வந்து பார்த்தீங்கன்னா நாச சக்திகளாக தற்கூரி கூட்டமும் தருதலை கூட்டமும் செயல்படுதுன்னு நான் குற்றம் சாட்டுறேன், நேரடியாக குற்றம் சாட்டுறேன் நான். இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளைஞர்கள் மடைமாற்றம் செய்யப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து திராவிடத்துக்கும் எதிர்ப்பு தான், தமிழ் தேசியத்துக்கும் வந்து எதிர்ப்பு தான். அந்த இரண்டு கருத்தியலையும் வந்து பின்னோக்கி தள்ளுறானுங்க இவனுக்கு ரெண்டு பேருமே. ஏன்னா ஒரு பெரும் கூட்டம், தற்கொலை கூட்டமும் தருதலை கூட்டமும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியில நான் பார்க்குறேன் வந்து பார்த்தீங்கன்னா இவன் பேரை சொல்லும் போதும் அவன் பேரை சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒரே கரகோஷம். அது எதில் போய் முடியும்? அப்போ இங்கே கருத்தியல் சித்தாந்தமே இல்லாமல் போயிடும். ஒரு முட்டாள் கூட்டம் உருவாகும் தமிழ்நாட்டில். இது தமிழ்நாட்டுக்கே எதிரான சக்திகள் இவனுங்க, தமிழ்நாட்டுக்கே கெட்ட தீய சக்திகள் டிக்ளேர் பண்ணி நான் சொல்றேன்.
நிச்சயமா நிச்சயமா சார். இப்போ அதே மலேசியால விஜய் பேசும்போது எதிரிகள் வலிமையா இருக்கணும்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. அப்போ திமுகவே ஒரு வலிமையான எதிரியா பாக்குறாரான்ற கேள்வி ஒண்ணு இருக்கு. இன்னொரு பக்கம் மீண்டும் களத்திலேயே இல்லாதவங்க, சம்பந்தமே இல்லாதவங்க எல்லாம் எதிர்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு மீண்டும் சீமானை குறிவைக்கிறாரான்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா அம்மா, இந்த இடத்துல களத்தில் இல்லாதவங்கன்னு சொல்றது எதுனா தெரியுமா? நான் சொல்லட்டுமாம்மா, ஜானோட நான் பேசி பழகியிருக்கேன், எனக்கு தெரியும் ஜான் ஆரோக்கியசாமியோட. இவங்க எதை கட்டமைக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல வந்து மாற்று அரசியல் கொடுக்குற, தமிழ்நாட்டில் மாற்று அரசியல் கொடுக்குற இடத்துல வந்து நாம் தமிழர் மட்டும்தான் இருக்குது. தேர்தல் அரசியலில் ரெண்டு திராவிட கட்சிகளும் மாற்று அரசியல் கொடுக்குற அவங்க இருக்கிறாங்க. இவங்க எந்த இடத்துலையும் என்றைக்குமே நாங்கள் ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் நாங்கள் மாற்று அரசியல் கொடுக்க வர்றோம்னு சொல்லி ஒரு நாளும் சொன்னது கிடையாது டிவிகே.
ஆமா,
அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் தான் வந்து டிஎம்கேக்கு வந்து டஃப் கொடுக்குறவங்க நாங்கள் தான். அதாவது கேட்டால் டிஎம்கே வெர்சஸ் டிவிகேன்றதை அவங்க ஃப்ரேம் பண்ணுறாங்க.
டிவிகே. ஆமா
அந்த ஃப்ரேம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மேடையில் வந்து சீமான் வந்து சொன்னார், என்னன்னு கேட்டால், நீ வந்து திராவிட கும்பல் தானே அப்படின்னு சொல்லி, யார் விஜயும் வந்து திராவிட, ஏன்னா பெரியார் நீ பயன்படுத்தல.
ஆமா, பயன்படுத்துறாரு
அப்போ இங்கே அப்போ இந்த மூன்று திராவிட கும்பல், இந்த மூன்றுமே இப்போ நேற்று ரெண்டு இன்னைக்கு மூணு. அப்போ இந்த திராவிடத்துக்கு வந்து மாற்று அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நபர் யார்?
சீமான்.
சீமான், நாம் தமிழர். அப்போ நாம் தமிழர் நீங்கள் என்ன செய்யணும் கேட்டால், இப்படி பிக்சரைஸ் பண்ணணும். என்னன்னு கேட்டால், அவங்க ஃபீல்டுலேயே இல்லை, அவங்க களத்திலேயே இல்லை. களத்தில் இல்லைன்னு சொல்லி டிவிகே விஜய் சொல்றது சீமானைத்தான், நாம் தமிழர் தான். எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மாற்று அரசியல் நீங்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டுகள் அப்படி போயிடக்கூடாது. பா இவனும் ஒரு திராவிட கட்சி தான்ப்பா, அண்ணா திமுக திமுக மாதிரி டிவிகே. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த வாக்குகள் அப்படி போயிடக்கூடாதுன்னு அவங்க களத்திலேயே இல்லை, நாங்கள் தான் களத்தில் இருக்கிறோம். என்ன களத்தில், என்ன ஆமாம் என்ன களத்தில் இருக்கிறோம்?
ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க.
டிஎம்கே ஏடிஎம்கே களத்தில் எதிராக களத்தில் இருக்கிறோம். இப்போ டிஎம்கேக்கு வந்து ஏடிஎம்கே களத்தில் எதிராக இருந்தது சீமான், 8.5% ஓட்டு வந்திருக்கு. இப்போ என்ன செய்யணும்? நீ ஒரு ஆளே இல்லை. எப்படி வந்து ஒரு விளையாட்டு போட்டியில் போகணும்னு சொன்னால், பா அவரெல்லாம் போட்டியே கிடையாதுப்பா, மெயின் இவங்க தான் போட்டி. அந்த மாதிரி வலுவே இல்லாத ஆள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்வேன் கேட்டால் நான் தான் பாட்டு சொல்லி போய் முட்டியை தட்டி போய் நிற்கிறான்ல, அந்த மாதிரி தான் இப்போ விஜய் போய் நிற்கிறது. ஏற்கனவே களத்துல இருந்து 8.5% ஓட்டு வாங்கின கட்சியை களத்திலே இல்லாத மாதிரி ஃப்ரேம் காட்டுறது. ஏற்கனவே இருக்கிற அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து திமுகவுக்கு எதிரி இல்லை, நான் தான் எதிரின்னு சொல்றது, இது எல்லாமே நெரேட்டிவ்.
எதிரி. ஆமா. இன்னொன்னு, இப்ப விஜயே ஒத்துக்கிறாரா திமுக வலிமையான எதிரின்னுட்டு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அது அப்படி சொல்லும் போது என்ன ஆகுது, இன்னொரு விஷயம் நடக்குது இல்லை, இவங்க வலிமையானவங்கன்றது ப்ரூவ் ஆகுது இல்லை. அங்கே ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாங்க.
ஓ, அவங்கள எதிர்க்கிற நாங்களும் வலிமையானவங்க.
இந்த ஊர்லேயே யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின் பெரிய ஆள் யாரோ அவனை அடிச்சிட்டோம்னா ஆனால் அடி வாங்குறமோ ரெண்டாவது, அப்போ நம்ம வந்து பேசப்படுவோம். இது ஒரு உத்தி. இது
இன்னொன்னு, இந்த மக்கள் மன்றம் இதுல எல்லாம் கூட இந்த நாஞ்சில் சம்பத் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு எம்எல்ஏ கூட இல்ல, எதுவுமே இல்ல, நீங்க வந்து கோட்டையை பிடிக்க ஆசைப்படுறீங்களான்னு நாம் தமிழரை குறிப்பிட்டு பேசுறாங்க சார்.
இவங்க வந்து ஒரு 25 எம்பி இருக்கிறாங்க. இல்லை, நான் ஒரு ஆளுமா அவன் பேசிட்டு இருக்கீங்க பாருங்க, அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவன்லாம் ஒரு ஜென்மம்னு பேசிட்டு இருக்கீங்க.
அந்த ஆங்கர் அந்த நோட்ஸ் கட் பண்ணாங்க சார் அந்த இடத்துல.
இந்த ஜம்பத்து தான் நான் நீங்கள் சொல்கிறீங்க. நான் கேட்குறேன் வந்து கேட்டேன், இவங்ககிட்ட ஒரு 25 எம்பி இருக்கிறாங்க, ஒரு 150 எம்எல்ஏ இருக்காங்களா, இல்லை 100 எம்எல்ஏ இருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து எக்ஸாமே எழுதலை, இன்னும் நீங்கள் வகுப்பறைக்கு உள்ளே போகலை, இன்னும் நீங்கள் இன்னும் சொன்னால் ஸ்கூலுக்குள்ளேயே போகலைன்னு நான் சொல்லுவேன். என்ன கேட்டால்
ஆமா சார்.
இங்கே ஸ்கூலுக்குள்ளே போகணும், வகுப்பறைக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரீட்சை வந்து பரீட்சை எழுதுகிற ரூமுக்கு போகணும். நீங்கள் என்ன ஸ்கூலுக்குள்ளேயே போகலங்கிற நான். அப்போ நீங்கள் அங்கே எக்ஸாம் எழுதுறவங்களை பற்றி பேசிட்டு இருக்கீங்க. அவன்லாம் ஒரு ஆளுன்னு பேசாதீங்கம்மா, அவன்லாம் ஒரு அவனுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க.
சார் இன்னொன்னு சார், அதாவது ஃபெலிக்ஸ் வந்து போய் டிவிகேல இணைந்துட்டாரு. சவுக்கு வந்து வெளியில வந்ததும் ஃபெலிக்ஸிடம் வந்து பாத்தீங்கன்னா நேர்காணல் கொடுக்குறாரு. அப்ப வருங்காலத்தில் சவுக்கும் டிவிகேல இணைவாரா அப்படின்ற கேள்வி வளப்படுது சார் இந்த இடத்துல.
அம்மா நல்லா புரிஞ்சு. திமுகவுக்கு எதிரான மனநிலை உள்ளவங்க ஃபெலிக்ஸ். சவுக்கு தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து உள்ளபடியே வந்து சவுக்கு வந்து வெளியே வர்றதுக்கான சில வேலைகள் அது மறைமுகமாக செய்வாங்கல்ல, அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா அவர் செய்யணும். ஆனால் அதை கூட செய்யவே இல்லை. அந்த இடைப்பட்ட வேலையில் என்னென்னா தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நேராக போய் என்ன செய்றாருன்னு கேட்டால் டிவிகேல போய் சேர்றாரு.
ஆமா, நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க.
இப்போ நான் கேட்குறேன், டிவிகேல போய் இருக்கிறதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருந்த வழக்கெல்லாம் வந்து விட்ரா பண்ணுவாங்களா, இல்லை அடுத்த வழக்கில் கைது பண்ணக்கூடாது என்ன இருக்குதா?
இல்ல இல்ல
கடந்த கால ஆட்சியில் அதிமுக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திமுக மீது வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதே மாறி மாறி நடந்திருக்கு அதிமுக திமுக காலத்தில். அது மாதிரி தான் இப்போ நாளைக்கே கூட பார்த்தீங்கன்னா வந்து ஃபெலிக்ஸ் மேலே வந்து வழக்கு போடக்கூடாதுன்னு என்ன இருக்கா என்ன?
இல்ல,
குற்ற நடவடிக்கை இருந்தால் வழக்கு போடுவாங்க. இது நடக்கும், சாதாரணமாக நடக்கிறது. அதனால தான். ஆனால் சவுக்கை அரெஸ்ட் பண்ணும்போது இந்த முறை நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, வேக வேகமாக ஓடி போய் விஜய் கிட்ட போயிட்டு வந்து ஒரு பைபிளை கொடுத்துட்டு ஐக்கியமாயிட்டார். பைபிளை கொடுத்துட்டு.
பைபிள் புரியுது சார்.
இப்போ புரிஞ்சுக்கிட்டுங்களா? இப்போ எல்லாம் வந்து அந்த மைனாரிட்டி இருக்க சேர்ந்த அந்த போர்டு இருக்குல்ல, நான் சொல்கிறது கேட்டால் மைனாரிட்டினா நீங்கள் ஒன்றே வந்து இஸ்லாமியர் சைடு போயிடாதீங்க, முழுக்க முழுக்க கிறிஸ்டியன் மிஷினரிஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு டீமாக வேலை செய்கிறாங்க.
ஓட்டுக்கள். ஆமா ஆமா, கிறிஸ்டியன்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி கேட்டால் சவுக்கு போய் சேர்வார் கேட்டால் சவுக்கு ஏற்கனவே என்ன நிலைப்பாட்டில் இருந்தார், என்ன டிஎம்கே எதிரான நிலைப்பாட்டில் தானே இருந்தார்.
ஆமா சார்.
இப்போ அவர் போய் சேர்வார். ஆனால் இப்போ நான் கேட்குறேன், ஃபெலிக்ஸ் கிட்ட போய் இப்போ நேர்காணல் கொடுத்தாருல, சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏன் கொடுக்கல? சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி போய் நேர்காணல் கொடுக்கணும். சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடி ஏன் என்னை கைது செய்ய போகிறாங்க கைது செய்ய போகிறாங்கன்னு சொல்லி அலறினார்ல, என்னை கைது செய்ய நடவடிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு ஏன் அப்போ போய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் கிட்ட போய் பேட்டி கொடுக்கல? இப்போ சிறையிலேருந்து வெளியே வந்த பிறகு கொடுக்குறீங்க, ஏன் உங்கள் சவுக்கு மீடியா என்ன ஆச்சு? அங்கே கொடுக்க வேண்டியதானே?
சார் அலுவலகம் சீல் வச்சிருக்காங்க
சரி, அப்படியே விடுங்க. என்னம்மா ஒரு கேமரா இருந்தால் போதாதம்மா, என்னம்மா அலுவலக விஷயம் வச்சிருக்கேன்னா நான் அதுதான் நான் சொல்கிறேன்.
சார். ஐபோன்லயே எடுக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் நீங்கள் வீடியோ ஒரு செல்ஃபோனில் பேச முடியாதான்னு கேட்குறேன்.
ஆமா,
அப்போ இந்த இடத்துல ஃபெலிக்ஸ் கிட்ட போய் நேர்காணல் கொடுக்க வேண்டிய வந்து கட்டாயம் நெருக்கடி எதனால் ஏற்படுது? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமிக்கை வரலாம், ஒரு வேளை எங்கேருந்து டிவிகே கிட்ட இருந்து கூட சமிக்கை வரலாம்.
டிவிகேல.
நீங்கள் வந்து அவர்கிட்ட நேர்காணல் கொடுக்கலாம், இல்லை வந்து இதே ஃபெலிக்ஸை கூட கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் நீங்கள் போய் பேசும்போது இதை பேசியிருக்கணுமே. என்னென்ன வந்து வழக்கமாக நீங்கள் எதிர்ப்பு அரசியல் பேசுகிறீங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் வழக்கமாக ஒரு கருத்துலாம் சொல்லுவீங்கல்ல, டிவிகேவோட நிலைப்பாடு என்ன, விஜயோட நிலைப்பாடு என்ன சொல்லிட்டு அப்படியே இப்படியும் பேசுவீங்களா?
ஆமா
பேசுங்க பாப்போம், நாளைக்கு பேசுங்க. இப்போ சொன்னார் பாருங்க, என் உடல் போவி அந்த இவர் செங்கோட்டையன் சொன்னா பாருங்க, என் ரத்தமே வந்து இனிமேல் அவருக்கு தான் சொந்தம்.
ஆமா சார், ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும்
ஆ ஆ நல்ல வேலை எம்ஜிஆர் தான் இல்லை, ரத்தத்தின் ரத்தமேன்னு சொன்ன எம்ஜிஆர் இல்லை, எம்ஜிஆரோட வார்த்தை தான் அது, ரத்தத்தின் ரத்தமேன்றது எம்ஜிஆரோட வார்த்தை.
சார். அவ்வளோ விஜய் ரசிகரா மாறிட்டார், ஆச்சரியமா இருக்கு சார் பார்க்கும்போது.
அதுதான் சொல்கிறேன் இப்போ. அதுதான் இப்போ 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 இந்த இதை சொன்ன உடனே யார் பயந்துருப்பாங்க நீங்கள் சொல்லுங்க பாப்போம்.
ஏடிஎம்கே ஆட்கள் சொல்ல வரீங்க.
புஷியான் தான் பயந்துருப்பார். ஏன்னா நம்ம தான் நெஞ்சை நக்கிறோன்னா இவன் தான் வந்து கோடாலி வச்சு வெட்டி நெஞ்சை கிழிச்சு விஜய் வந்து நம்ம சட்டையை மட்டும்தான் காட்டிட்டு நெஞ்சை நக்கும், இவன் கோடாலி வச்சு வெட்டி நெஞ்சை கிழிச்சிட்டு நக்கிறானேன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து புஷியானந்த் தான் வந்து வருத்தப்பட்டிருப்பார்.
ஓ, யாரு அதிகமா இம்ப்ரெஸ் பண்றாங்கன்னு.
இவங்க அவர் நேற்று வந்தவன் இவன் வந்து ஜட்டி துவைக்கணும்னு ஆசைப்படுறான் அப்படிதான் நினைப்பார். அமைதி படைப்படத்தில் வரா மாதிரி.
அரசியல் சார்ந்த பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.